இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு நன்மை நிறைந்த காலகட்டமாக அமையட்டும். இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னிராசிக்காரங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா வரவுக்கு ஏற்ற விதமாக தான் செலவு செய்வாங்க. ஆடம்பரமாக செலவு செய்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. ஒரு ரூபா தான் அவங்ககிட்ட இருக்குது, அதை வச்சு என்ன செலவு செய்ய முடியும்னா அதுலேயே அந்த செலவை முடிச்சுட்டு வரக்கூடியவங்க தான் அந்த கன்னிராசிக்காரங்க. ரொம்ப சிக்கனமாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட பணம் காசு இருக்காதான்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எப்பவுமே இவங்கக்கிட்ட கொஞ்சம் பணம் காசு இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் ரொம்ப சிக்கனமாக இருக்கக்கூடியவங்க. ஒரு விஷயத்தில் இறங்கிக்கிட்டாங்க அப்படின்னா அதில் முழுசாக இவங்க அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு அது எல்லாமே பொறுப்பேற்று செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்களை விட சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரு வேகம், ஒரு முனைப்பு இவங்கக்கிட்ட சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த கன்னிராசிக்காரங்க மாதிரி கஷ்டப்படுறவங்களும் யாரும் இல்லை. குடும்ப உறவுகளாகட்டும் மற்ற இடத்துலையே ஆகட்டும் கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். அது எதிர்த்து போராடக்கூடியவங்க. போராடி போராடி வாழ்க்கையை எப்படியாவது வெற்றியான பாதையில் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு யதார்த்தவாதிகள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். நடைமுறைக்கு எந்த தொழில் ஒத்து வருமோ அந்த தொழிலை எடுத்து நடத்தி அதை வெற்றிகரமான பாதையில் கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மாத சம்பளத்துக்கு வேலையில் சேர்ந்தவங்களாக இருந்தாலும் கூட அவங்களுடைய மனதுக்கு பிடித்தாதான் அந்த வேலையில் தொடர்ந்து செய்வாங்க. இல்லை அப்படின்னா அந்த வேலையை விட்டுருவாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட இடையூறாக இல்லாத வகையில் எந்த வேலை கரெக்டாக ஆகுதோ அந்த வேலையை தான் இவங்க எடுத்து செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. கணக்கு வழக்கெல்லாம் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அலுவலகத்தில் கூட நல்ல ஒரு மரியாதை இவங்களுக்கு இருக்கும். எல்லாம் புள்ளி விவரமாக சொல்லிடுவாங்க. நம்மளாம் போய் நோட்டை எடுத்து தேடுறதுக்கு முன்னாடி இவங்க டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா புதன். புதன் யார்? அறிவாயுதத்தால் உலகையே வெல்லக்கூடியவர் புதன். அவர் வந்து உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. நினைவாற்றல் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். விவரம் கேட்டவுடன் டக்குன்னு சொல்லக்கூடியவங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்களை சொல்லலாம். டக்கு டக்குன்னு வரிசையாக சொல்லிடுவாங்க. முதலாளியாக இருந்தாலும் கூட நிர்வாகியாக இருந்தாலும் கூட பணியாளர்களின் இன்ப துன்பங்களை அறிந்து அதற்கேற்ப செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பணியாளர்கிட்ட போய் இயல்பாக பழகி அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ரொம்ப அக்கறை உள்ள ஒரு நபராக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு.
அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் விரய அதிபதி சூரியனோடு கூடியிருக்கிறார். அதனால விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். வீடு மாற்றமோ இடமாற்றமோ எதிர்பாராத விதத்துல திடீர்னு வந்து சேரும். கடன் சுமை கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடனை சரியாக கட்ட முடியாமல் கவலைப்படுவீங்க. உங்களுக்கு கடன் வாங்குறதே பிடிக்காது. ஆனால் இப்போ கடன் வாங்கி லைஃப்பை ரன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உற்றார் உறவினர்கிட்டயே சின்ன சின்ன பகை வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தோற்றத்திலேயே அங்கங்கே சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீண்ட காலமாக யோசித்த அந்த சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் சென்று வருவதற்கான ஒரு யோகம் இருக்குது. சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சூரியன் ஆறாவது இடத்துல பயிற்சி ஆவதுனால ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிரிகள் உங்களை கண்டு நடுங்குவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு உங்களுடைய எதிரிகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசு சம்பந்தமான பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நுணுக்கங்களை பயன்படுத்துவீங்க. அந்த நுணுக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசாங்க ஊழியரால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் கடைசியாக பார்த்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தான். அலுவலகத்தில் உயர் அதிகாரி கூட உங்களுக்கு எதிராக சில டைமு வருவாங்க. ஆனாலும் கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதையுமே எளிதாக வெற்றி பெற முடியாது. சின்ன சின்ன தடைகளையும் பிரச்சனைகளையும் தாண்டி அதுக்கப்புறம் தான் உங்களால் வெற்றி பெற முடியும். ஒரு விதமான தன்னம்பிக்கை இருக்குது. அந்த தன்னம்பிக்கையை பிடிச்சிட்டே நீங்கள் ஒவ்வொன்றையும் போராடி வெற்றி பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிதாக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமைஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் புதிய மாற்றங்கள் இந்த டைமு செய்வீங்க. அந்த மாற்றத்தின் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் ஏழாவது இடத்துல பயிற்சி ஆவதனால உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் ஏதாவது ஒரு ஆதரவு கிடைக்கும். வாழ்க்கை துணையோட ஆதரவும் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய நகையெல்லாம் கூட இந்த டைமு உங்களுக்காக தியாகம் செய்வாங்க. தொழிலில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதனால் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு வருமானம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நினைத்து பார்த்து ஒவ்வொரு முடிவும் எடுத்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமையும். அதே நேரத்தில் ஆடம்பர செலவுகள்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. நண்பர்களால் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தொழிலில் பார்ட்னர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகம் தொழிலில் கொஞ்சம் அலைச்சலும் பணி சுமையும் அதிகமாக இருக்கும். ஓய்வு கிடைக்காம வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அமையும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஆவணங்கள்லாம் ஏதாவது வைத்திருக்கீங்க அப்படின்னா அதை கரெக்டாக பராமரிப்பு செய்கிறது நல்லது. அதே மாதிரி பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா சில பொருளெல்லாம் காணாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் அமைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேசான சறுக்கல் ஏற்படும். கரெக்டாக பாடங்களை படிக்காமல் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இந்த டைம் இருப்பீங்க. கவனக்குறைவுனால மார்க் வந்து கொஞ்சம் குறைவாகிறதுக்கான சூழ்நிலையில இருக்குது. முடிந்த அளவுக்கு கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறார் என்றாலும் ஜென்மத்தில் கேது இருக்கிறதுனால எதையுமே போராடி முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமைந்துடும். இந்த மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட போது உங்களுடைய ராசிக்கு இந்த கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா விரையதிபதி சூரியன், ரோகாதிபதி சனி, இவங்க இரண்டும் இணையும் நேரம் ரோக நிவர்த்தியாகனா பரிகாரம் செய்வது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொல்லைகள் கொஞ்சம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்குலாம் ரண சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உருவாகலாம். தொழிலில் கொஞ்சம் போட்டிகள் அதிகரிக்கும். எதையுமே செய்தாலுமே யோசித்து செயல்படுறது நல்லது. என்ன என்றால் பிறருக்கு நன்மை செய்தாலும் கூட அவங்க உங்களுக்கு தீமை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமைந்துடும். ஓடி ஓடி போய் உதவி செய்தீங்களாலும் அவங்களால உங்களுக்கு நன்மை கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. உங்களுக்கு பேச்சு தான் மிஞ்சம். பங்கு சந்தையில் கூட ஈடுபட்டு இருக்கவங்க ரொம்ப கவனமாக செயல்படுறது நல்லது. ஏற்றமும் இறக்கமும் சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இது ஒரு தொடர் கதையாகவே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இருந்தீங்கன்னா வருங்காலம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக அமையும். மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி மாதம் 9ஆம் தேதி வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 8 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். சகோதரர்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன சச்சரவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களை சார்ந்திருப்பவங்க சார்ந்து இருப்பவங்களால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த வாக்குவாதங்கள் கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். சென்ற மாதம் ஏற்பட்ட இழப்புகளை இந்த மாதத்தில் ஈடு செய்வீங்க. புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். என்னைக்கோ நீங்கள் விலைக்கு வாங்கி போட்ட ஒரு இடம் இந்த டைமு நல்ல விலைக்கு விட்டுட்டு அந்த பிரச்சனையை எல்லாமே சரி செய்வீங்க. பெற்றோர் வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முன்னோர்கள் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய வாகனம் வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. மாசி மாதம் 17ஆம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு செல்ல இருக்கிறார். அதுவும் நீச்சம் பெற போகிறார். உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சம் பெறுவது இந்த வேளையில் நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறும். கோத்திராதிபதி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவார் அப்படின்னே சொல்லலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.